Toss by Pacheri Choice School.
விறுவிறுப்பான ஆட்டம் தொடங்க இருக்கிறது. கமிட்டி கொஞ்சம் லைன்ல நில்லுங்கப்பா. எழுச்சி தமிழன் பாலா அணியினருக்கும் பச்சேரி அணியினருக்கும் விறுவிறுப்பாக ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நீ செல்ஃபோனில் ஒரு வீடியோ எடுத்து பாலாக்கு போட்டு விடு, பேர் சொல்லும்போது. செல்ஃபோன்லையா? உனக்கு அனுப்பிச்சி விடு. அவர் எப்போ சொல்லுவார்? அதில் ரைடு ஏதாவது ரைடு பாயிண்ட் அடிச்சா சொல்லுவாங்கல்ல.
அந்த இதில் சொல்லுவார்ல.
ஆ, நீ ரைடை வீடியோ எடு, எதில் சொல்கிறாங்களோ அந்த கிளிப் அனுப்பிவிடு.
Third raid, do or die third raid.
Third right.
Cut பண்ணிட்டு மறுபடியும் போடு.
கொஞ்சம் பெரிய வட்டம் மட்டும் ஊற போட்டுக்கலாமே.
அதே கட் பண்ணிட்டு போட, சும்மா போடு.
இல்லை, நான் இது பாஸ் பண்ணிக்கேன்.
பச்சேரி அழகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினருக்கும் பாலா எழுச்சி தமிழன் நண்பர்கள் அணியினருக்கும் விறுவிறுப்பாக போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இரு அணியின் சமபுள்ளிகள் 1-1. 2-1.
சரியான ரைடு,
எழுச்சி தமிழன் 3, பச்சேரி 1.
என்னடா?
சரியான ரைடு, சரியான டேக்கு. டேய் சரியான டேக். நான் காலைல இருந்து எடுக்கிறேன்னு ஒரு டேக் அந்த மாதிரி எடுக்க முடியல.
அப்படியா?
அதுக்கு மேலே நிற்கிறேன் பாரு.
எழுச்சி தமிழன் 4, பச்சேரி 1.
அழகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் பச்சேரி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளும், எழுச்சி தமிழன் பாலா பிரதர்ஸ் 4 புள்ளிகளும்.
பண்ணாத பண்ணாத.
அண்ணே அருமையான அப்படி கொஞ்சம் ஆக்ரோஷம் வேணாம், நிதானமாக விளையாடுங்க.
இங்கே வேற பேட்டரி இருக்கு, சார்ஜர் கம்மியாக இருக்கு.
அந்த பேக்கில் இன்னொரு பேட்டரி இருக்கும் பாரு, அதுலேயும் சார்ஜ் இருக்கான்னு தெரியலையே.
அருமை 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 அருமை.
எழுச்சி தமிழன் 5.
அருமையான ஜம்ப்பு, அருமையான ஜம்ப்பு. 3 வெற்றி புள்ளிகள்.
8-2 ஃபேவர் ஆஃப் எழுச்சி தமிழன்.
எமிச்சம்பளம்
Time out for Ezhichi Tamilan.
இருக்குதுல சார்ஜர் இருக்கா?
ஸ்கோர் போட காமிச்சிருக்கேன். அவங்க மறைச்சு நிற்கிறாப்புல.
இந்த ரைடு முடியட்டும். கூப்பிட்றாப்புல அந்த கண்ணனே
யாரு?
முதலாவது காலிறுதி போட்டியில் ஆடக்கூடிய வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும்
8.
வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப் முதலாவது காலிறுதி போட்டி. அவர்கள் எதிர்த்தாடக்கூடிய மந்தையம்மன் வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப் ரெடி ஆகிக்கானே, டிலே பண்ணாதீங்க. Mandaiyamman sports club Vembathur, Vembai sports club.
Last 5 minutes of play.
ஆட்டமுடைய கடைசி 5 நிமிடங்கள்.
9-3 favour of Ezhichi Tamilan.
விறுவிறுப்பான ஆட்டம். ஆகா, அருமையான ஆட்டம். முடிஞ்சா புடிச்ச பாரு.
அந்த அம்மா. ஏய் சொல்ற.
ஆகா ஆகா, அரே பொறுமை பொறுமை பொறுமை. வீரர்களுக்குள்ள
எழுச்சி தமிழன் 12 வெற்றி புள்ளிகளும் பச்சேரி 4 வெற்றி புள்ளிகளும்.
அழகர் ஸ்போர்ட்ஸ் கிளப்
12க்கு 4.
அந்த அவுட் ஆஃப் பிளேஸ் தள்ளி உட்காந்துக்கானே. தொடர் போட்டியில் ஆடக்கூடிய வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப் அவர்கள் எதிர்த்து ஆடக்கூடிய மந்தையம்மன் அணியினர். அண்ணா ரெடியாகிக்காங்கண்ணே. முதலாவது காலிறுதி போட்டி. இரண்டாவது காலிறுதி போட்டியில் ஆடக்கூடிய மருதநாயகம் ஸ்போர்ட்ஸ் கிளப்.
We Pudukulam அவர்களை எதிர்த்தரக்கூடிய PMR தேவர் வில்லியரந்தர் ரெடியாக இரண்டாவது காலிறுதி போட்டி. கடைசி 4 நிமிடம்.
முதல் லாஸ்ட் 4 மினிட்ஸ் ஆஃப் பிளே. கடைசி 4 நிமிடம். அழகர் ஸ்போர்ட்ஸ் 4 வெற்றி புள்ளிகளும் எழுச்சி தமிழன் 12 வெற்றி புள்ளிகளும்.
முழுக்கு
அருமையான புடி. இந்த எழுச்சி தமிழன்ல சப்ஸ்டியூட் உட்காந்துருக்கு ரெண்டு பேர்த்துல சின்ன பையனை கொஞ்சம் பின்னாடி அனுப்புங்க நண்பா. ஒரு பிடிக்கும் போது ஏதோ ஒரு விபத்தாயிருச்சுன்னா சங்கடமா இருக்கிறோம். சின்ன பையனை மட்டும் கொஞ்சம் தூரத்துல உட்கார வைங்க.
தலைவா உங்களதான் தள்ளி உட்கார.
எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது. அதனால கொஞ்சம் அந்த பையனை மட்டும் கொஞ்சம் பின்னாடி உட்கார வைங்க. அழகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினருக்கும் எழுச்சி தமிழன் பாலா அணியினருக்கும் விறுவிறுப்பான ஆட்டம்.
கடைசி 3 நிமிடம்.
முதல் last 3 minutes of play. Third raid, two raid, third raid. Azhagar sports 5 வெற்றி புள்ளிகளும் எழுச்சி தமிழன் 13 வெற்றி புள்ளிகளும்.
கடைசி 2 நிமிடம்.
அருமையான புடி.
Ezhichi Tamilan 2 time out over.
Sports club அணியினரும் எழுச்சி தமிழன் அணியினரும் விறுவிறுப்பாக ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றன.
அழகர் ஸ்போர்ட்ஸ் 5 வெற்றி புள்ளிகளும் எழுச்சி தமிழன் 15 வெற்றி புள்ளிகளும்.
பாலா ஸ்டுடியோ பாலா பிரதர்ஸ்
முதலில் லாஸ்ட் மினிட்ஸ் ஆஃப் பிளே. கடைசி ஒரே நிமிடம்.
அணை உள்ள காலிறுதி போட்டியில் முதல் போட்டியாக ஆடக்கூடிய வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப் அவர்களை எதிர்த்தாடக்கூடிய மந்தையம்மன் அணியினர். உங்களுக்கான முதல் அழைப்பு. பரிசு போட்டிகள் ஆரம்பம். அனைத்து அணிகளும் பரிசு போட்டிகள் ஆரம்பம். அனை தண்ணி தெளிச்சு விடுங்க, கிரவுண்ட் ரெடி பண்ணுங்க. மண்ணின் மைந்த.